குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி ஒன்பது நிமிடம். திதி இன்று காலை ஏழு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சதயம், பின்பு புரட்டாதி. நாம யோகம் இன்று அதிகாலை மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சுபம், பின்பு சுப்பிரம். கரணம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை கரசை கரணம், பின்பு வனிசை கரணம். அமிர்தாதி யோகம் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை அமிர்த யோகம் இருக்கு. அதன் பின்பு மரண யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. குளிகை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை காலையில். சுப வேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், சந்திராஷ்டமம் நட்சத்திரம் பூசம் நட்சத்திர சந்திராசிரமம் இருக்கு. இன்றைய தினம் சனி பிரதோஷம். அதுவும் சனி மகா பிரதோஷம். பிரதோஷத்திலேயே ரொம்ப சிறப்பான பிரதோஷம் சனி மகா பிரதோஷமும், அதே மாதிரி சோமவார பிரதோஷமும். சோமவார பிரதோஷத்தை விட சனி மகா பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதாவது இந்த சனி மகா பிரதோஷத்தை நீங்க மாசமெல்லாம் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு போகலனாலும் இந்த சனி மகா பிரதோஷம் அன்று நீங்க சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்தையும் ஆராதனையும் பார்த்தால் ஐந்து வருடத்துக்கு நீங்க சென்று வந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சனி மகா பிரதோஷம் அவ்வளவு சிறப்பானது. நந்தியம்பெருமானுக்கு செய்கின்ற அபிஷேகத்தை முதலில் காண வேண்டும். ஏன்னா நந்தியம்பெருமானுக்கு தான் பிரதோஷ வேளையில முக்கியத்துவம் அதிகம். அதன் பிறகுதான் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கும். ஏனென்றால் சனி பகவான் அதாவது அன்னைக்கு ஒரு யார் யாருக்கெல்லாம் ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, சனி மகாதிசை, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி, சனி புத்தி, எந்த திசை இருந்தாலும் சனி புத்தி, இந்த மாதிரி சனி பகவானுடைய இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கின்றவர்கள் இந்த சனி மகா பிரதோஷத்தில் கலந்து கொண்டால் நிச்சயம் நன்மை நடக்கும். ஏனென்றால் இந்த பிரதோஷ வேளையில்தான் அவர் விஷமுண்ட காலம் என்பதால் அவருக்கு அந்த அபிஷேகங்களை செய்து அந்த விஷத்தன்மையை எடுக்கக்கூடிய ஒரு தருணம்தான் இந்த பிரதோஷ வேளை. அதனால இந்த சனி மகா பிரதோஷத்தை யாரும் தவற விடாதீர்கள். முடிந்த அளவுக்கு உங்களால் இயன்ற அளவுக்கு கடன் எதுவும் வாங்காமல் பத்து ரூபாய்க்கு ஏதாவது வாங்கி கொடுங்க போதும். ஒரு வில்வத்தை வாங்கி கொடுங்க. ஏன்னா வில்வமும் அருகம்புல்லும் தான் ரொம்ப விசேஷம். அதுவும் சனி பிரதோஷத்துக்கு வில்வம் வாங்கி கொடுத்தால் மிக மிக சிறப்பு. அதே மாதிரி நந்தியம் பெருமானுக்கு அரிசியை ஊற வைத்து அதில் வெல்லம் கலந்து அவருக்கு நெய்வேத்தியத்துக்கு கொடுத்தால் இன்னும் சிறப்பு. அதனால இன்னைக்கு சனி மகா பிரதோஷம் என்பதால் சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் வணங்குங்க. இதுல இன்னொரு விசேஷமும் இருக்கு. நரசிம்மருக்கும் இந்த பிரதோஷ வேளையில பிரதோஷ வழிபாடு செய்வார்கள். அது ஒரு சில இடத்துலலாம் செஞ்சிருக்காங்க, நான் போயிருக்கேன். ஆனால் இப்போ செய்கிறாங்களா என்னன்றது தெரியாது. சரிங்களா? கொரோனா வந்த பிறகு அது நிறுத்தியிருக்காங்களா செய்கிறாங்களா அப்படின்றது தெரியல. அப்படி செய்தால் அங்கேயும் நீங்கள் போய் கலந்து கொள்ளலாம், உங்கள் வீட்டு அருகில் இருந்தால். சரிங்களா? இன்னைக்கு வழிபட வேண்டியது சிவபெருமான் வழிபாடு. இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் அருகம்பில்லை கொண்டு செல்லுங்கள். இப்போ கோச்சாரத்தை பார்த்துட்டு நம்ம பலனை பார்க்கலாம். மீன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சுக்கிரனும் ராகு பகவானும், மேஷத்தில் புத பகவான் குரு பகவான் மாந்தியும் இணைந்து இருக்கிறார்கள். கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவானும் அங்காரக பகவானும் சந்திர பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, லாபங்கள் நிறைந்த ஒரு நாள். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் அத்தனையும் கைகூடும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள்லாம் விலகும். குடும்பத்தில் உள்ளவர்களின் எண்ணங்களை நிறைவேற்றி வைப்பீங்க.
வியாபார அறிவு அபிவிருத்திக்கான நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உத்தியோகத்துல உங்களுக்கு பாராட்டுகள் பரிசுகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாள், லாபங்கள் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிசய மேற்கு திசை திசை நாராவின் அசை மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள் தடைகள் எல்லாம் விலகும். பரணி நட்சத்திரக்காரர்கள் அபிவிருத்தியான ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பாராட்டுகள்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. மனசுல நிறைய மாற்றங்கள் நிகழும். சமூக நிகழ்வுகளால் ஒரு நெகிழ்ச்சி ஏற்படும். பலம் மற்ற பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமும் ஏற்படும். நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். எதிர்பாராத தன வரவுலாம் இருக்கும். அதே போல சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வியாபாரம் நன்றாக நடக்கும். வியாபாரத்திற்கான இடம் மாற்றம் நீங்க செய்யணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சியில புதிய அனுபவம் ஏற்படும். இன்றைய நாள் தடையெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிசய தெற்கு திசை, அதிசய எண் எட்டாமன், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள்லாம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சக ஊழியர்கள் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர புதிய அனுபவம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மனசளவில் புதிய தெளிவுலாம் ஏற்படும். குடும்பத்தில் அனுசரித்து செல்லுங்கள். தடைப்பட்ட சில வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. உங்களை விட்டு விலகி சென்றவர்களாக விரும்பி வருவாங்க. சக ஊழியர்களின் ஆதரவுலாம் இருக்கும். வியாபாரத்தில் திடீர் திருப்பங்கள்லாம் ஏற்படும். சேமிப்புகள் மூலம் ஆதாயமான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிசய வடக்கு திசை செய்யின் ஏழாம் நேரம் இளம்பச்ச நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு இன்னைக்கு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு சூழல்லாம் ஏற்படும். இன்னைக்கு சந்திராசம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலும் கவனமா இருங்க. குடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. பண விஷயத்துல கவனமா இருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. நண்பர்களிடத்துல அதிகமா உரிமை எடுத்துக்கிறத தவிர்த்துருங்க. மனசளவில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். வரவேண்டிய சில பண வரவுகள்லாம் தாமதமாக தான் வரும். இன்னைக்கு புதிய முதலீடுகளை சிந்தித்து செயல்படுங்கள். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இன்றைய நாள் பொறுமை வேண்டிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுல ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு தன்மையான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பண வரவுல வரக்கூடியதெல்லாம் தாமதமாக தான் இன்னைக்கு வரும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் சூட்சமங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, ரொம்ப கஷ்டமான வேலையை கூட சாதாரணமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம். அதே மாதிரி சகோதர வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள்லாம் சாதகமாக அமையும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி போட்டி, தேர்வு இதிலெல்லாம் உங்களுக்கு சாதகமான முடிவெல்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. வாடிக்கையாளர் ஆதரவு சிறப்பாக இருக்கும். உங்கள் திறமைக்கான மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் மனதை பக்தியில் செலுத்துங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு அதன்படி செயல்படக்கூடிய ஒரு தருணம். சில மாற்றங்கள்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல்லாம் உண்டாகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய பழக்க வழக்கங்கள் மூலம் மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் மகிழ்ச்சி, இன்பம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிசயன் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மையான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, திட்டமிட்ட காரியங்கள்லாம் எண்ணிய விதத்தில் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. உயர்கல்வி குறித்த எண்ணங்களை உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு. மறைமுக தடைகளும் அறிந்து கொள்வீங்க. சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. வேலையாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் வேலை செய்கிறவர்கள் உங்களுக்கு பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு தருணம். கலைத்துறையில் நல்ல ஆர்வங்கள் ஏற்படும். இன்றைய நாள் ஓய்வு நிறைந்த நாளாகவும் இருக்கும்.
அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள்லாம் இன்னைக்கு குறைக்கக்கூடிய ஒரு தருணம். விசாகம் நட்சத்திரம் ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வா வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, அரசு காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்களாம் விலகி நன்மை நடக்கும். நெருக்கமானவரின் சந்திப்பு ஏற்படும். கடன்களை தீர்ப்பதற்கான ஒரு உதவிகரம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. வியாபாரத்தில் சில சலுகைகளால் லாபத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி நன்மை நடக்கும். உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படும். தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இன்றைய நாள் கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிசய வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாமின். அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்கார தடைகளெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்கார லாபத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சொத்து பிரச்சனைகள்லாம் இருந்து வந்ததெல்லாம் அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. பிரபலமானவர்கள் ஒத்துழைப்பெல்லாம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் சில முடிவுகளை எடுப்பீங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். செய்கின்ற முயற்சியில உங்களுடைய எதிர்பார்ப்பு அத்தனையும் நிறைவேறும். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாள். பூராடம் நட்சத்திரம் ஆதரவான ஒரு நாளாக இருக்க. உத்திராடம் நட்சத்திர எதிர்பார்ப்புகளாக நிறைவேறும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் ஏற்படும். புதிய வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு தருணம். வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணம். வெளிவட்டாரத்தில் அனுபவம் மேம்படும். வியாபாரத்தில் தன வரவுகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். சிந்தனையின் போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். புதிய முதலீடு குறித்த ஆலோசனைகள்லாம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம் பெரியோர்கள் மூலம். இன்றைய நாள் உங்களுக்கு தனம் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்து. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் நிகழும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, பழைய நினைவுகளால் ஒரு விதமான சோர்வுகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சிந்தனையின் போக்கில் கவனம் தேவை. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் இல்லாமல் பொறுமையோடு செயல்படுவது இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். அலுவலகத்தில் சிறு சிறு விமர்சனங்கள்லாம் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, திசை எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்கார் உடலில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் விலகும். சதயம் நட்சத்திரக்கார் பொறுமை தேவை. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களை, கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு தருணம். குடுக்கல் வாங்கல கவனம் தேவை. வழக்கு சார்ந்த விஷயத்துல திடீர் திருப்பங்கள் உண்டாகும். திடீர் ஒரு சில விஷயத்துல, அதாவது வழக்கு சார்ந்த விஷயத்தை கூட எடுத்துக்கலாம், திடீர் திருப்பங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் உண்டாகும். வாகன பயணங்கள் போது ரொம்ப வேகமும் இல்லாமல் விவேகத்தோடு அந்த வாகனத்தில் பயணம் செய்வது நன்மை. மறைமுக எதிர்ப்புகள்லாம் ஏற்பட்டு நீங்கும். விவேகமான செயல்படக்கூடிய ஒரு தருணம், நல்ல மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே போல இன்றைய நாள் எதை செய்தாலும் கவனத்தோடு இன்னைக்கு செய்ய வேண்டியது மிக அவசியம். அதிசய மேற்கு திசை, இசை இரண்டாமின் அதிசயம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் திருப்பங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.